அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு நேர்முகம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றோம். இன்றைய நேர்முகம் நிகழ்ச்சியிலும் டொரண்டோவில் ஸ்காப்ரோ ரூஷ் பார்க் தொகுதியிலே நடைபெறவிருக்கின்ற இடைத்தேர்தலில் போட்டியிடுகின்ற வேட்பாளர் Shean Sinnarajah அவர்களை சந்தித்து பேசவிருக்கின்றோம். இந்த தொகுதிக்கான தேர்தலிலே நான்கு தமிழ் சமூகத்தைச் சேர்ந்த வேட்பாளர்கள் களம் இறங்கியிருக்கிறார்கள். ஒரு கடுமையான போட்டிக்களமாக இருக்கக்கூடிய இந்த தொகுதியிலே தமிழ் சமூகத்துக்கு நன்கு அறிமுகமான Shean Sinnarajah அவர்கள் களம் இறங்கியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. பல்லாண்டு காலமாக தமிழர் விவகாரம் சார்ந்தும் கனேடிய தமிழர் சமூகம் சார்ந்தும் செயற்பட்டு வரக்கூடிய ஒருவர் இன்றைய நிகழ்ச்சியிலே இந்த தேர்தலிலே அவர் போட்டியிடுவதற்கான காரணங்களை விளக்கவிருக்கின்றார். தொடர்ந்து பேசிக்கொள்வோம். வணக்கம் Shean Sinnarajah.
வணக்கம் உதயண்ணா.
வணக்கம். வணக்கம். உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகத்தோடு நாங்கள் ஆரம்பிக்கலாம் என்று நம்புகின்றோம். இந்த தேர்தலை பொறுத்தவரையிலே நீங்கள் களம் இறங்குவதற்கான அடிப்படை காரணங்கள் என்ன, நோக்கம் என்ன என்பதை சொல்ல முடியுமா?
நிச்சயமாக என்னுடைய என்னை பற்றி நீங்கள் கேட்டீர்கள் என்றால், இன்று இந்த நாட்டுக்கு ஒரு பதினேழு வயது இளைஞனாக, ஒரு அகதி இளைஞனாக, என்னுடைய பெற்றோரும் இல்லாமல் இங்கே இங்கே ஸ்காப்ரோ ரூஜ் பார்க்கிலே வசித்து கொண்டிருக்கின்ற என்னுடைய சகோதரியிடம் அடைக்கலம் புகுந்த ஒரு இளைஞன் தான் இன்று இந்த ஸ்காப்ரோ ரூஜ் பார்க்கை பிரதிநிதிப்படுத்தக்கூடிய நகரசபை உறுப்பினருக்கான வேட்பாளனாக நிற்கின்றேன்.
ம் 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 ம்
ரைட், இதுதான் என்னுடைய சுருக்கமான கதை.
ம் ம்
இந்த இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இங்கே நான் வந்து இறங்கும் பொழுது எனக்கு என்னிடம் ஒரு ஒரு டாலர் கூட இல்லாததுனால தான் என்னுடைய சகோதரியிடம் நான் தஞ்சம் புகுந்திருந்தேன்.
ம் ம்
இந்த மண் ஸ்காப்ரோ ரூஜ் பார்க்குங்கின்ற இந்த தொகுதியிலே தான் நான் பெற்ற செல்வம், நான் பெற்ற கல்வி எல்லாமே எனக்கு தந்தது.
ம் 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 ம்
இங்கே உங்களுக்கு தெரியும், ஒரு பதினேழு வயதிலே வரக்கூடிய ஒருவருக்கு இவ்வளவு பெரிய சிக்கல்கள் இருக்கும் என்று சொல்லும்.
ஆம் ஆம்.
அதுவும் பெற்றோர் இல்லாமல் வந்த ஒரு இளைஞனுக்கு எந்தவித வழிகாட்டலும் இல்லாமல் இருந்ததுக்கு என்னை வழிகாட்டி இவ்வளவு தூரம் என்னை கொண்டு வந்து சேர்த்தது வந்து இந்த ஸ்காப்ரோ ரூஜ் பார்க்கும் இங்கே இருக்கக்கூடிய மக்களும் தான்.
ம் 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 ம்
அந்த அடிப்படை தான் முக்கியமான காரணம்.
ம் ம்
அதை தாண்டி இந்த தொகுதியிலே வந்து இந்த தேர்தல் வரப்போகின்றது என்று எங்களுக்கு அரசியலே தொடர்ச்சியாக பயணிக்கின்றவன் என்ற அடிப்படையிலே வரும் என்று கேட்கும் பொழுது நான் என்னை சார்ந்த என்னுடைய இருக்கக்கூடிய சமூகத்தில் இருக்கக்கூடிய முக்கிய நபர்கள், சமூகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள், இருக்கக்கூடிய மற்ற ஒரு அதாவது ஆர்கனைசேஷன் என்று சொல்லக்கூடிய ரோலோடையும் கதைத்தேன்.
ம் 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 ம்
அவருடைய முழு ஆதரவுடன் அவர்கள் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்கவும் எனக்கு இருந்த ஆர்வத்தினாலும் இந்த மக்களுக்கு நான் சேவை செய்யணும் என்கின்ற அடிப்படை இருந்தாலும் இந்த தேர்தலிலே நான் நிற்கலாமா வேண்டாமான்றது நீண்ட ஒரு ஒரு யோசனையின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட ஒரு கடுமையான முடிவு.
ம் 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 ம்
அந்த அடிப்படையில் தான் இந்த தேர்தலிலே நான் நிற்கின்றேன்.
சரி, இந்த தேர்தலை பொறுத்தவரையில் நான் அறிமுகத்திலே சொன்னது போல நான்கு வேட்பாளர்கள் தமிழ் சமூகத்திலிருந்து போட்டியிடுகிறார்கள். ஒரு இறுக்கமான போட்டியாக இருக்க போகிறது. அதைவிட இந்த தேர்தல் அரசியல் மூலமாக மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகளும் இந்த களத்தில் இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அவர்களிலிருந்து நீங்கள் எந்த அளவுக்கு வித்தியாசப்படுகிறீர்கள்? ஏன் ஷியான் சின்னராஜாவை மக்கள் தெரிவு செய்ய வேண்டும் என்ற கேள்விக்கான பதில் என்ன?
இது ஒரு மிக முக்கியமான கேள்வி. நாங்கள் திருப்பி திருப்பி அதாவது வந்து இப்போ நான் வந்து கிட்டத்தட்ட கடந்த மூன்று மாதமாக ஸ்காப்ரோ ரோச் பார்க்கில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீடுகளையும் கதவுகளையும் தட்டி கொண்டிருக்கின்றேன்.
ம் ம்
அங்கே எமது தமிழ் உறவுகள் கேட்கின்ற ஒரு முக்கியமான கேள்வி, ரைட்?
ம்
இந்த கேள்விக்கு பதில் என்னவென்று சொன்னால், இந்த தொகுதியிலே முழு நேரமாக இந்த மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்கின்ற அந்த முதல் உணர்வு தான் என்னுடைய அடிப்படையாக நான் இந்த தேர்தலில் நிற்பதற்கான காரணம்.
ம் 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 ம்
அதை தாண்டி உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பதினாலாம் பதினெட்டாம் ஆண்டு இதே ஸ்காப்ரோ ரவுச் பார்க் தொகுதியிலே வந்து நான் ஒரு கட்சிக்குள்ளே ஒரு வேட்பாளர் ஆவதற்காக என்னை நிறுத்தியிருந்தேன், ரைட்?
ஆம்.
அதன் அடிப்படையிலும் அது தொடர்ந்து நடக்கப்பட்ட ஒவ்வொரு விடயங்களிலேயும் ஸ்காப்ரோ ரூச் பார்க்கிலே நான் பங்கு பெற்றினோன் என்கின்ற அடிப்படையிலும் அந்த மக்களுக்கு என்ன தேவை என்கின்ற ஒரு ஒரு விடயத்திலே நான் தெளிவாக இருப்பதனால தான் இந்த தேர்தலை நான் களமிறங்கியிருக்கின்றேன்.
ம் ம் ம்
அதை விட நீங்கள் பார்த்தீங்கன்னா கிடந்த கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து இருபது வருடங்களாக தனிப்பட்ட வாழ்க்கையிலே வந்து இரண்டு பெரிய கோஆப்ரேஷன்கள், அதாவது முதல் முதலாக ஈழத்தமிழர்களாக கனடாவிலே உருவாக்கப்பட்ட ஒரு கட்டுமான அமைப்புன்னு சொன்னால் அல்டோனா குரூப் தான் முதல் முதலாக கட்டுமான நிறுவனம்.
ம் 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 கட்டுமான நிறுவனம். ம்
அது முதல் முதலாக நிறுவப்பட்டது வந்து அல்டோனா குரூப்.
ம் ம்
அந்த அல்டோனா குரூப் தான் முதலாவது முழுமையான ஒரு புதிய வீடு அமைப்பு, வீடுகளை கட்டக்கூடிய ஒரு ஒரு மல்டி மில்லியன் கோஆப்ரேஷனாக இன்றைக்கு வளர்ந்திருக்கின்றது.
ம் ம் ம்
பல வேலை திட்டங்களை நாங்கள் செய்திருக்கின்றோம்.
ம்
இருநூறுக்கு மேற்பட்ட வீடுகளை கட்டியிருக்கின்றோம்.
ம்
குறிப்பாக முப்பத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட வீடுகளை ஸ்காப்ரோ ரூச் பார்க்கிலே கட்டியிருக்கின்றோம் என்கின்ற அடிப்படையிலே எனக்கான அந்த தகுதி, அதாவது எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொல்வார்கள், ரைட்?
ம்ஹும். ம் ம் ம்
அது தவிர்த்து நான் சார்ந்த, அதாவது வந்து வீடு விற்பனை முகராக இருந்து
ம் ம்
I study system engineering, computer system engineering at Centennial College.
ம் ம்
அது தொடர்ந்து நான் முக்கியமாக செய்த வேலை வந்து வீடு விற்பனை துறையிலே இன்றைக்கு அதிலே ஒரு நடக்கக்கூடிய அதி உச்சமான ஒரு எனது சொந்த நிறுவனத்தை ஒன்றை உருவாக்கி எனக்கு கீழே கிட்டத்தட்ட ஒரு எழுபதுக்கும் மேற்பட்டவர்களை வளர்த்தெடுத்து அவர்களுக்கும் நான் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய நான் இன்றைக்கு எனது சமூகத்தை பிரதிநிதிப்படுத்த வேண்டும், இந்த மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய அவாவுடன் நான் இந்த தேர்தலிலே நிற்கின்றேன்.
ம் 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 நீங்கள் தமிழ் சமூகத்திலே பல்வேறு தளங்களிலே பயணித்திருக்கிறீர்கள், இந்த தேர்தல் அரசியல் உட்பட நீங்கள் குறிப்பிட்ட விடயங்கள் அடிப்படையிலே. இருந்தாலும் இந்த தேர்தலை பொறுத்தவரையிலே இது ஒரு குறிப்பிட்ட தொகுதிக்கானது. டொரண்டோ மாநகரம் என்பது மிகப்பெரியது, பெருமெண்ணிக்கான மக்களை கொண்டது. இருந்தாலும் உங்களுடைய தொகுதியிலே இருக்கக்கூடிய மக்களைத்தான் நீங்கள் இப்பொழுது பிரதிநிதித்துவம் செய்ய போகிறீர்கள். அந்த மக்களுக்கான பிரச்சனைகள் என்று நீங்கள் அடையாளம் கண்டவை என்ன?
மிக முக்கியமான பிரச்சனைகள் நாங்கள் மிக முக்கியமாக இன்றைக்கு இந்த இந்த தேர்தல் பிரச்சாரம் தொடங்கும் பொழுது நாங்கள் சில முக்கியமான பிரச்சனைகளை கையாள வேண்டும் என்று சொல்லி முடிவெடுத்திருந்தோம் நாங்கள்.
ம் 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 ம்
அது எவ்வளவு பெரிய சவாலாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை நாங்கள் கையில் எடுத்து பேசுபொருளாக்கி அதுக்கான குரலை நாங்கள் வெளிப்படுத்த வேண்டும் என்கின்ற முடிவிலே நாங்கள் தெளிவாக இருந்த நாங்கள்.
ம் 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 ம்
அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சொத்து வரி ஏற்றம் கடந்த மூன்று வருடங்களிலே இருபத்தெட்டு வீதமாக ஏற்றப்பட்டிருக்கின்றது.
ம் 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 ம்
அது வந்து மிகப்பெரிய ஒரு பாரிய சுமையாக எங்கள் மக்கள் ஸ்காப்ரோ ரூச் பார்க்கிலே வாழுகின்ற ஒவ்வொரு மக்களுக்கும் அது பாரிய சுமையாக திணிக்கப்பட்டிருக்கின்றது.
ம் ம்
அதுக்கு எதிரான குரலை முதல் முதலாக முதல் முதலாக மூன்று மாதத்துக்கு முதலாக என்னுடைய லிட்ரேச்சர் எடுத்து பார்த்தீங்கன்னா முதல் முதலாக அதுக்காக குரல் கொடுத்த என்கின்ற பெருமை எனக்கு இருக்கின்றது.
ம் ம்
ஏனென்றால் எங்கே ஒரு பிரச்சனை இருக்கின்றால் அது சாத்தியம் சாத்தியம் இல்லாத கூட நாங்கள் அதை வெளிக்கொன்ற வேண்டும் என்கின்ற அந்த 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 வேட்கை தான் முக்கியம் என்று நான் பார்க்கின்றேன்.
இந்த வேட்கை ம் ம்
அந்த அடிப்படையிலே அது ஒரு முக்கியமான பிரச்சனையாக நாங்கள் பார்க்கின்றோம். எங்கள் மக்களால் அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, இல்லை அதை அவர்களால் தொடர்ச்சியாக வந்து கட்ட முடியாத ஒரு சூழ்நிலையில் அவர்கள் இருக்கின்றார்கள்.
ம் ம்
அது ஒரு முக்கியமான பிரச்சனை.
ம் ம்
அதே மாதிரி நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் எங்களுடைய ஸ்காப்ரோ ரூச்சில் இருக்கக்கூடிய பெருவாரியான மக்கள் வந்து முதியவர்கள்.
ம்
அவர்கள் வந்து கான ஒரு பயணம், பேருந்து பயணம் வந்து இலவசமாக கொடுக்கக்கூடிய சூழ்நிலை நிச்சயமாக இருக்கின்றது.
ம்
ஆனால் அந்த இலவச சேவையை இதுவரை காலமும் யாருமே வந்து எடுத்து பேசுபொருளாக்கி அந்த வேலை திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று கதைக்கவில்லை. நான் தான் முதல் முதலாக அதையும் அறிமுகப்படுத்தி இங்கே கொண்டு வருகிறேன். இப்படி அது ஒரு முக்கியமான வேலை திட்டம்.
ம்
ஏனென்றால் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிட்டி ஆஃப் பிரம்டனில் மூன்று வருஷ மூன்று வருடங்கள் நாலு வருடங்கள் முதலே அதை அறிமுகப்படுத்தி விட்டார்கள்.
ம்
அந்த திட்டத்தை நாங்கள் இங்கே கொண்டு வந்தோம் என்றால் இங்கே ஸ்காப்ரோ ரூச் பார்க்கில் இருக்கக்கூடிய எல்லா முதியவர்களும் அந்த பேருந்து திட்டத்திலே வந்து இலவச பயணத்திலே வந்து பயணிக்கக்கூடிய மாதிரியான ஒரு வேலை திட்டத்தை நாங்கள் கையில் எடுத்து அதை செயல்படுத்த வேண்டும் என்கின்றது மிக முக்கியமாக நான் கான்சன்ட்ரேட் பண்ணுறேன்.
ம் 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 ம்
அது தவிர்த்து அடுத்த மிக முக்கியமான பிரச்சனையாக இருக்கின்றது என்னென்னு சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய சேஃப்டி, அதாவது சமூக பாதுகாப்பு, ரைட்?
ம் ஆம் ஆம்
அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக போய்கொண்டிருக்கிறது.
ம் ஆம்
அதுவும் சில சில கம்யூனிட்டிகள், அதாவது ஸ்காப்ரோ ரூச் பார்க்க பார்த்தோம்னா மிகப்பெரிய ஒரு தொகுதி, கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் மக்கள் வாழ்கிறார்கள் ஸ்ட்ரீட்ஸ்ல இருந்து all the way to lake வரைக்கும்.
ஆம் ஆம் ஆம்
அப்போ அங்கே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கம்யூனிட்டி இருக்கின்றோம்.
ம் ம்
அந்த ஒரு கம்யூனிட்டிக்கும் ஒரு அதை அது அவர்கள் சார்ந்த பிரச்சனைகள், பாதுகாப்பு பிரச்சனைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
ம் ம்
மிக முக்கியமாக மால்வன் ஏரியா, மிக முக்கியமாக இங்கே இருக்கக்கூடிய ஸ்டேன்ஸில் இருக்கக்கூடிய எமது மக்கள் நிறைந்து வாழக்கூடிய இடங்கள் எல்லாம் பாதுகாப்பு பிரச்சனை மிக மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது.
ம்
அதற்காக நாங்கள் வேலை செய்ய வேண்டும். அந்த வேலை திட்டத்தும் அதற்கு நாங்கள் அதுக்கான பாதுகாப்பு பொறிமுறைகள், அதுக்கு அதை எப்படி சீர்திருத்தலாம் என்கின்ற வேலை திட்டங்களையும் கூட முன் வச்சிருக்கின்றேன், ரைட்?
ம் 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 ம்
அது ஒரு மிக முக்கியமான ஒரு வேலை திட்டம், ரைட்?
ம் ம்
அதுக்கு அடுத்தது எங்களுடைய இளைய சமுதாயம்.
ம்
எங்களோட இளைய சமுதாயத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் எங்களோட இளைய சமுதாயத்தை நாங்கள் எப்படி ஸ்காப்ரோ ரூச் பார்க்லேயே வச்சிருக்கிறது, அவர்களுக்கான வேலைவாய்ப்புகளை கொண்டு வர வேண்டும்.
ம். ம், ம், ம்.
அந்த வேலைவாய்ப்புகளை கொண்டு வர வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? இங்கே இருக்கக்கூடிய ஸ்மால் பிஸ்னஸ், அதாவது சிறு வணிகர்களுக்கான ஊக்குவிப்பை கொடுக்க வேண்டும்.
ம். ம். ஆம், ஆம்.
அவர்கள் தான் எங்களுக்கான புதிய புதிய வேலைவாய்ப்புகளை இங்கே கொண்டு வருவார்கள்.
ம்.
அப்போ இதெல்லாம் வந்து ஒரு சிட்டி கவுன்சிலால் செய்யக்கூடிய வேலை திட்டங்கள், ரைட்?
ம், ம், ம்.
அந்த அடிப்படையில் வந்து எங்களுடைய அதாவது இந்த பிரச்சாரம், தேர்தல் பிரச்சாரம் தான் மிகவும் கட்டுக்கோப்பாக ஒரு ஒரு வேலை திட்டங்களின் அடிப்படையில் வந்து டே ஒன்ல இருந்து எல்லா மக்களுக்கும் நாங்கள் கொண்டு சென்றிருக்கிறோம் பல வேலை திட்டங்களை.
ம். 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 ம்.
இந்த வேலை திட்டங்களை நிச்சயமாக இங்கே செயல்படுத்த முடியும்.
சரி. ம்.
அதற்கு என்ன தேவைன்னு சொன்னால் ஒரு ஒரு ஆர்வம் உள்ள ஒரு துடிப்பான ஒரு கவுன்சிலர், அதாவது ஆக்டிவ் கவுன்சிலர் வந்து ஒரு இந்த வேலை திட்டங்களை நிச்சயமாக செயல்படுத்த முடியும் என்று நான் முழுமையாக நம்புகின்றேன்.
ம். ம். சரி. சரி. ஆம், இந்த விடயங்களை கடந்து இதனை இந்த வெற்றியை இவ்வாறு சாத்தியப்படுத்துவது, ம், ஒன்று நீங்கள் இந்த தேர்தலை போட்டியிடுவது நீங்கள் வெற்றி பெறுவதற்காக, அதே போன்றுதான் ஏனைய மூன்று வேட்பாளர்கள், மொத்தமாக நான்கு பேருமே பார்க்கிறீர்கள். ஆனால் இது எல்லா மக்களையும் பிரதித்துவப்படுத்துகின்ற ஒரு தேர்தலாக இருந்தாலும் தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே ஒரு பாரிய கரிசனை இருக்கிறது, அது விமர்சனமாக கூட இருக்கிறது, உங்களுக்கே தெரியும்.
நிச்சயமாக
ஏன் நீங்கள் நான்கு பேரும் பேசி ஒருவர் இந்த தேர்தலிலே போட்டியிட்டிருந்தால் குறைந்தபட்சம் ஒருவர் வெற்றி பெறுவதற்கான அதிக அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிறது என்ற கருத்து இருக்கிறது. அது வாதங்களாக சென்று கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இதற்கு உங்களுடைய பதில் என்ன?
நிச்சயமாக எனக்கு ஒரு தமிழ் மகனாகவும் ஒரு தமிழ் பொதுமகனாகவும் மிகப்பெரிய கவலை இருக்கின்றது.
ம். ம். ம்.
எங்களால் வந்து இதுக்குள்ளே ஒரு ஒற்றுமையாக ஏற்படுத்த முடியவில்லை என்று சொல்லி.
ம்.
ஆனால் நான் என்ன கேட்டீங்க என்றால், நான் இதுதான் முதல் முதல் ஒரு ஒரு வேட்பாளனாக இந்த ஸ்காப்ரோ தொகுதியிலே முழுமையான ஒரு வேட்பாளனாக களமிறங்கியிருக்கின்றேன்.
ம். ம். ம்.
என்னை என்னை பொறுத்தவரை வந்து நான் எந்தவித ஒரு அரச பதவியிலோ இல்லது தெரிவு செய்யப்பட்ட பதவியிலோ இங்கே இருக்கவில்லை.
ம். ம்.
என் அந்த அடிப்படையில் வந்து நான் நினைக்கிறேன் வந்து எங்களோட மக்கள் வந்து தங்களுடைய தெளிவான ஒரு தெரிவை தெரிவு செய்வார்கள் என்றால், எப்படி எம்மது மக்கள் வந்து எம்மது சமு சமுதாயமாக வந்து கரிசனையாக பார்க்கின்றார்கள் என்றால், அந்த கரிசனை வந்து எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், எங்களுடைய அதாவது கனடிய அரசியலில் வந்து எங்களுடைய பிரதிநிதித்துவத்தை நாங்கள் குறைக்கக்கூடாது, கூட்ட வேண்டும்.
ம். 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 ம்.
அவை ஏற்கனவே பதவியில் இருந்தவர்கள் இன்னொரு பதவிக்கு போகும் பொழுது அந்த பதவி வந்து வேறு இனத்தினரிடம் சென்றுவிடும்.
ம். ம்.
அந்த அடிப்படையில் எம் திங்க் யோசிக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய கடமையில் எங்களோட தமிழ் சமுதாயம் இருக்கின்றது.
ம். ம். ம்.
ஏற்கனவே பதவியில் இருக்கிறவர்கள், மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பதவியில் இருக்கிறவர்கள் அந்த பதவியை விட்டு விலகி வேறொரு பதவிக்கு போகும் பொழுது அந்த பதவி எமது சமுதாயத்துக்கு கிடைக்கும் என்றது எந்தவித நிச்சயமும் இல்லை என்கின்ற அடிப்படையிலும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு இன்னொரு விஷயம் இருக்கின்றது என்னவென்று சொன்னால், இதே ஒரு பை எலெக்ஷன், இந்த பை எலெக்ஷனுக்கே ஹாஃப் அ மில்லியன் டாலர்ஸ் கோஸ்ட் பண்ணுது, அதாவது இதை இந்த எலெக்ஷனை நடத்துவதற்கு.
ம். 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 ம்.
இன்னும் ஒரு எலெக்ஷன் வந்துச்சுன்னு சொன்னால் இன்னும் ஒரு ஹாஃப் மில்லியன் டாலர்ஸ் செலவாகும்.
ம்.
அந்த ஹாஃப் மில்லியன் டாலர்ஸ் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி எங்களுக்கு ஏற்கனவே இருபத்தெட்டு வீதம் எங்களோட ப்ராப்பர்ட்டி டேக்ஸை கூட்டிட்டோம், சொத்து வரியை கூட்டி விட்டோம்.
ம்.
ஆனால் திருப்பியும் இன்னொரு எலெக்ஷன் வந்தால் இன்னொரு ஹாஃப் மில்லியன் போனால் எங்கே இருந்து அந்த பணம் வரும்?
ம்.
எங்களுடைய மக்கள் மீது தான் அந்த பணத்தையும் திருப்பி அந்த வரிச்சுமையையும் செலுத்த வேண்டும் வரும்.
ம். ம்.
அந்த அடிப்படையிலையும் தமிழ் சமூகமாக நாங்கள் யோசிச்சோம்னு சொன்னால் புதுவானவர்களுக்கு புதியவர்களுக்கும் வாய்ப்புகள் கொடுக்கணும்ன்றது மிக முக்கியம்.
ம்.
அப்பொழுதுதான் எங்களுடைய இளைய சமுதாயம் மற்றவர்களும் இந்த அரசியலிலே வந்து ஈடுபட்டு எங்களுக்கு மக்களுக்கு சேவை செய்ய முன் வருவார்கள்.
ம். ம். ம்.
இது வந்து மக்களால் தீர்மானிக்கப்பட வேண்டிய மக்கள் சக்தியே மகேசன் சக்தின்னு சொல்வார்கள்.
ம்.
மக்கள் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும். மக்கள் வந்து சரியானவர்களை தெரிவு செய்யும் பொழுது நிச்சயமாக கால வருங்காலங்களிலே எங்களுக்கான ஒற்றுமை மிகவும் பலப்படுத்தப்படும்.
ம். ம். சரி, இதிலே நீங்கள் குறிப்பிட்டது போல் இந்த தேர்தல் நடத்தப்படுகின்ற பொழுது இடைத்தேர்தலுக்கே பெருந்தொகை பணம் செலவிடப்படுகிறது. இருந்தாலும் இந்த பதவி காலம் என்பதும் கூட குறுகிய காலம் கொண்டது. அடுத்த வருடம் மீண்டும் ஒரு தேர்தலை டொரண்டோ மாநகர சபை மாநகர சபை முழுவதுமே எதிர்கொள்ளப் போகிறது. அவை நீங்கள் இந்த தேர்தலிலே வெற்றி பெற்றாலும் கூட எதனை அந்த குறுகிய காலத்துக்குள் சாதிக்க முடியும் என்ற ஒரு கேள்வி வருகிறது அல்லவா?
நிச்சயமாக சாதிக்க, அதான் நான் முதலே சொன்னேன் உங்களுக்கு என்னென்னு சொன்னால், என்னுடைய அரசியல் பயணத்திலே வந்து சாதிக்க முடியாத சேதங்களை தேடி எங்களுடைய எங்களுடைய அரசு, உதாரணத்துக்கு சொன்னால் தாய் அரசியலை எடுத்துக்கொண்டாலும் கூட சாதிக்க முடியாதுங்கின்ற ஒரு நிலைமை வரும்பொழுது தான் நான் என்னுடைய என்னுடைய பேரையும் போட்டு என்னுடைய அரசியலையும் அங்கு அந்த தளத்திலே வெளிப்படுத்தியிருந்தேன்.
ம். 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 ம்.
உங்களுக்கே தெரியும், நாடு கடந்த தமிழ் அரசாங்கம் என்கின்றது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எமக்கான ஒரு இன பெரும் ஒரு இன அழிப்புக்கு முற் பிறகு நாம் மீண்டும் மீண்டெழ வேண்டும்.
ம். ம். ம்.
சாத்தியம் இல்லை என்று சொல்லும் பொழுது இல்லை, இது சாத்தியப்படுத்த வேண்டிய ஒரு விடயம் என்று சொல்லி நாங்கள் அதற்கான முய முயற்சியில் எடுத்துக்கொண்டிருந்த நாங்கள்.
ம்.
ஆகவே இந்த ஒரு வருட காலத்திலே வந்து என்னால் ஆன என்னால் முடிந்த சகல விடயங்களையும் நான் கொடுக்கின்ற வேலை திட்டங்களை முடிக்கிறதுக்கு நான் கட்டாயம் பாடுபடுவேன்.
ம். ம். ம்.
ஆனால் அதை விட மிக முக்கியமாக மிக முக்கியமாக எங்களோட மக்கள் வந்து என்னை அணுகி ஒரு, அதாவது நகரசபை உறுப்பினர் என்பது எல்லா விதமான வேலை திட்டங்களையும் கொண்டு செல்ல வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு பதவி.
ம். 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 ஆ ஆ ஆ ம்.
ராய், இது வந்து நான் கொடுக்குற அந்த வேலை திட்டத்தை மட்டும்தான் பயணிக்கணும் இல்லை, அதாவது எமது மக்களுக்கான அன்றாட பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கக்கூடிய முக்கியமான பதவி.
ம். ஆ ஆ ஆ
இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், எங்களோட மக்கள் எனி டைம் எங்களுடைய அணுகி அவர்களுடைய பிரச்சனைகளை சொல்லி, அவர்களுடைய பிரச்சனை என்னுடைய பிரச்சனை, என்னுடைய பிரச்சனையும் அவர்களுடைய பிரச்சனையும் ஒன்றே தான் நான் பார்க்குறேன்.
ம். ம்.
ஏன்னா என்னுடைய மக்களுடைய பிரச்சனை என்னுடைய பிரச்சனை.
ம்.
ஆகவே அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை காண்பது வந்து மிக முக்கியம்.
சரி.
அந்த அடிப்படையில் நிச்சயமாக எங்களால் கன வேலை திட்டங்களையும் கன வேலைகளையும் செய்து முடிக்கலாம் என்று நான் முழுமையாக நம்புகிறேன்.
ம். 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 நிறைவாக சுருக்கமாக மக்களுக்கு சொல்ல விரும்புவது என்ன?
என்னை பொறுத்தவரை ஸ்காப்ரோ ரூச் பார்க்கில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழ் உள்ளங்களும் நான் முதலே சொன்ன மாதிரி தாயகத்தின் தாயக அரசியலுமாக இருக்கட்டும், கனடிய அரசியலாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக வந்து இங்கே பயணித்தவன் என்கின்ற உரிமையோடும் உங்களில் ஒருவன் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையோடும் நான் உங்களுடன் கேட்டுக்கொள்வது என்னவென்று சொன்னால், சரியானவர்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள், புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள்.
ம். ம் ம்
இந்த அரசியலில் இன்னும் கன பேர் வர வேண்டும். எங்களுடைய இளைய சமுதாயம் மிக முக்கியமாக வர வேண்டும். எங்களுக்கான கனடிய அரசியலிலே வந்த பிரதிநிதித்துவம் கூடிக்கொண்டு போக வேண்டும். அந்த அடிப்படையிலே நீங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக வந்து எனக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நான் தயவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். என்னுடைய இலக்கம் பத்தொன்பது வாக்குச்சீட்டில் Shean Sinnarajah, Scarborough Rouge Park, ward twenty five. தயவு செய்து நீங்கள் வாக்களிக்க தகுதியுடையவர்கள் என்றால் யாருக்கென்றாலும் தயவு செய்து வந்து வாக்களியுங்கள். வாக்கு பலம் என்பது எமக்கான பலம். அந்த பலத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் கன விஷயங்களை சாதிக்க முடியும். அந்த அடிப்படையில் உங்களை நான் தயவோடு கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து உங்களுடைய வாக்குகளை வீணடித்து விடாதீர்கள். வந்து நிச்சயமாக வார மண்டே இருபத்தொன்பதாம் தேதி, செப்டம்பர் இருபத்தொன்பதாம் தேதி உங்களுடைய வாக்குகளை பதிவு செய்யுங்கள். எங்களுடைய பலம் எங்களுடைய வாக்கு. வந்து ஷியான் சின்னராஜாக்கு வாக்களிப்பீங்கள் என்று நம்பிக்கையுடன் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். இந்த நேரத்திலே இந்த Echo Media வுக்கும் உதயன் அண்ணாக்கும் நான் நன்றி கூறிக்கொள்கின்றேன். மிகப்பெரிய ஒரு ஆளுமை எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை வழங்கியது மிக சந்தோஷம். நன்றி.
நன்றி.
உங்களுடைய உங்களுடைய இந்த தொடர்ச்சியாக உங்களுடைய இந்த இந்த பயணம் என்பது, ஊடக பயணம் என்பது நீண்ட காலமாக சிறு நான் சிறுவன் சொல்லக்கூடாது, நீண்ட காலமாக உங்களை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். உங்களுடைய பல நிகழ்ச்சிகளிலே நான் உங்களை வியப்புடன் பார்த்திருக்கின்றேன். நன்றி. தொடர்ந்து உங்களுடைய ஊடக பயணம் சிறப்புக்க வேண்டும் என்றும் உங்களுக்கும் எனது நன்றிகளை கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன்.
நன்றி. நன்றி Shean Sinnarajah. நேரடியாக கலையகத்துக்கு வருகை தந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு உங்கள் வெற்றிக்கு வாழ்த்துக்களை கூறி விடை தருகிறோம். வணக்கம்.
நன்றி.
வணக்கம். ஆமாம், செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி மிக முக்கியமான தேர்தலாக அமையப்போகிறது. இது ஸ்காப்ரோ ரூஜ் பார்க் தொகுதிக்கான ஒரு பிரதிநிதியை தெரிவு செய்வதை கடந்து தமிழ் மக்கள் சார்பில் யார் வெற்றி பெறப்போகிறார் என்ற கேள்வி கனதியானதாக இருக்கிறது. ஆகவே முடிந்தவரையிலே நீங்கள் சிந்தித்து வாக்களியுங்கள். அதனை விட மிக பிரதானமானது உங்களிடம் இருக்கக்கூடிய அந்த வாக்குப்பலத்தை அன்றைய நாள் பயன்படுத்திக் கொள்வது. செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி. நன்றி, வணக்கம்.